ரோடு போட்டு ஆசை ஆகுது, இன்னும் ஊருக்குள்ள பஸ் விட மாட்டேன்றாங்க. பள்ளிமுறம் போயிட்டானா?
தெரியாது.
ரஹீம் போயிட்டானா?
தெரியாது.
நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா. ஆஹா, சரிதான்டா,
அண்ணா வணக்கம்.
பாத்திர வேண்டியதான். மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். கட்டிக்கலாம். அண்ணே ஏண்டா அண்ணே, அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க நம்ம. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா செருப்பால அடிங்க. அடே, அடே, அடிக்க, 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 அடிக்காதீங்க. அண்ணே, நீங்க அப்படி ஆள் இல்ல அண்ணே, நீங்க தங்கமான ஒரு ஆளு. ஐயோ, அப்பா, ஐயோ, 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 ஐயோ.
நிறுத்தியா? அட நிறுத்தியா? ஏன் அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சியா? இவர் யார் தெரியுமாயா?
ஆஹா.
நான் கட்டிக்க போற புருஷையா?
ஐயோ, மூக்குடா, ஏய் மூக்குடா, விட்றா, ஐயோ,
போதும் விடியா.
மின்னலுக்கு நீ என்னை கட்டிக்க போற புருஷன் என்ன சொன்ன?
ஆமாயா.
நான் உன் காலேஜ் வழியாக தான் போகிறேன், வா உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
யாராவது பார்த்துட்டா?
பார்த்தா என்ன, நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்ன லவ் பண்ணுற. லவ் பண்ணுறல?
உன் மூட்டை அதுல தூக்க.
அண்ணே,
என்னடா
மூட்டை அவருதண்ணே.
இப்படி வா. என்ன சொன்ன?
மூட்டை அவருதண்ணே.
மூட்டை எந்திரா, மூட்டை எந்து தூக்கு.
அண்ணே, மனசாட்சி கேட்கலண்ணே.
எதுக்குடா
மூட்டை அவருதண்ணே?
மறுபடியும் மறுபடியும் மூட்டை அவருதுன்ற. மூட்டை எந்திரா. இன்னொரு தடவை சொன்ன ஒரு புடிச்சு நெரிச்சிடுவேன். தூக்கு மூட்டைய.
அண்ணே, மூட்டை தண்ணியில விழுந்துச்சண்ணே.
ஏண்டா பின்னாடியே தானே வந்த, மூட்டை ஆவறதுன்னு ஏன்டா சொல்லல?
நான் முதல்லயே சொன்னேனே மூட்டை அவருதுன்னு சொல்லி.
டேய் தகரவட்ட நாயே, மூட்டை முடிச்சு ஆவறதுன்னு சொல்லியிருந்தா ஆத்தோட நூறு ரூபாய் பலசரக்கு சாமான் போயிருக்காது இல்ல? நீ ஆத்தோட.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ
கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட பொட்டோடுங்கி புதிய வானம் வானம் ஆஹா புதிய பூமி பூமி. ஆஹா ஆஹா, என் குரல் எவ்வளவு இனிமையா எதிரொலிக்குது. அது என் குரல் தான், அறிவிட்ட முண்டம்.
யோகி, பாலக்குடி.
குடிக்க மாட்டேன்னே, நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ. இப்ப நான் குடிக்கிறேன். ஆனா ஸ்கூல்ல என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
பாத்துக்கோங்க.
பாத்துருவா. பட்டுக்கோட்டையிலே தாத்தா பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே தாத்தா பருப்பு விக்கையிலே, நானும் இல்லாட்டி தாத்தா சந்துல போவா, தாத்தா பொந்துல போவா.
பாப்பா நாட்டிலே கோத்தா பலூன் விக்கையிலே, பாப்பா நாட்டிலே கோத்தா பலூன் விக்கையிலே, நானும் இல்லாட்டி கோத்தா நாரி போவாடி, அம்மா வீட்டி போவாடி.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம். ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time.